கோபத்தை கட்டுப்படுத்த புத்தர் சொன்ன விதிமுறைகள். நீண்ட நாட்களுக்கு முன்பு பிக்ஷு அனுருத்தா என்ற இளைஞர் ஒருவர் தமது கோபத்தால் ஏற்பட்ட துன்பத்திலிருந்து விடுபட வேண்டும் என்ற பெரும் ஆவலோடு கௌதம புத்தரின் சரணம் அடைந்தார். அவர் மனம் கொந்தளிக்கும் கடல் போல் இருந்தது. சிறிய தூண்டுதல் கூட பெரும் சீற்றத்தின் அலைகளை எழுப்பும். இதனால் அவருக்கு நண்பர்கள் குறைவு, குடும்பத்துடன் பிணக்கு, மன அமைதியே இல்லை. புத்தர் அனுருத்தாவின் வேண்டுகோளை கேட்டு அமைதியாக புன்னகைத்தார். அனுருத்தா, கோபம் என்பது மனதில் பற்றிவிடும் ஒரு நெருப்பு. அதை அணைக்க நீரை தேடுவதை விட நெருப்பு பற்றும் மரங்களை அகற்றுவது நல்லது. வா, உன்னுடன் சில இடங்களுக்கு செல்வோம் என்றார். அவர்கள் ஒரு சிறிய கிராமத்தை நோக்கி நடந்தார்கள். வழியில் ஒரு குட்டை மனிதர் தண்ணீர் நிறைந்த குடத்துடன் கஷ்டப்பட்டு நடந்து கொண்டிருந்தார். புத்தர் மெதுவாக நடந்தார். ஆனால் அனுருத்தா விரைந்து நடந்ததால் தற்செயலாக அந்த மனிதரின் குடத்தை மோதி நீர் சிந்திவிட்டது. குட்டை மனிதர் உடனே கோவென கத்தினார். குருடனா நீ? எங்கே போகிறாய்? என் கஷ்டப்பட்டு தூக்கி வந்த தண்ணீரை. அனுருத்தாவின் முகம் கருத்தது. கோபம் கனலாக உடலெங்கும் பரவியது. நீ யார் இப்படி பேச? நான் வேண்டுமென்றே செய்தேனா? உன் குருட்டு நடைதான் காரணம் என்று முனகினார். புத்தர் தலையை அசைத்தார். முதல் பாடம் தொடங்கியது. முதல் அரிய உணர்வு, கோபம் ஒரு விஷம். புத்தர் இரு பக்கமும் பார்த்தார். அங்கே ஒரு மரத்தடியில் ஒரு விஷப்பல்லை கொண்ட பாம்பு செத்து கிடந்தது. அதை காட்டினார். அனுருத்தா, பார், இந்த பாம்பு தன் விஷப்பல்லை கொண்டு யாரையாவது கடித்திருக்கலாம். ஆனால் அது இறந்து கிடக்கிறது. தன் விஷமே அதை கொன்றிருக்கிறது. கோபமும் அப்படித்தான். பிறரை கடிக்க முயலும் முன்பே அது உன் உள்ளத்தை, உன் ஆரோக்கியத்தை, உன் அமைதியை கொல்லத் தொடங்கிவிடும். கோபத்தை வெளிப்படுத்துவது விஷத்தை விழுங்குவதற்குச் சமம். அனுருத்தா நடுங்கினார். அவர் சொல்வது உண்மைதானா? கோபம் வந்தபோது அவரது இதயம் வேகமாக அடித்துக் கொள்வது, முகம் சிவப்பதை அவர் உணர்ந்திருக்கிறாரா? குட்டை மனிதரிடம் புத்தர் திரும்பி, தோழரே, மன்னிக்கவும். எங்கள் பரபரப்பு உன் உழைப்பை வீணாக்கிவிட்டது. நாங்களே தண்ணீர் கொண்டு வர அனுமதி தாருங்கள் என்றார். குட்டை மனிதர் ஆச்சரியத்தால் வாய் திறந்து நின்றார். அவர் எதிர்பார்த்தது சண்டை, ஆனால் அவர் பெற்றது மன்னிப்பும் உதவியும். அவர்கள் கிணற்றுக்குச் சென்று புத்தரின் உதவியோடு அனுருத்தா புது தண்ணீர் கொண்டு வந்து கொடுத்தார். குட்டை மனிதரின் முகம் மலர்ந்தது. பரவாயில்லை பிக்கு, நானும் சற்று எரிச்சலில் இருந்தேன் என்றார். மீண்டும் பயணத்தில் அனுருத்தாவுக்கு ஒரு சிறிய நிம்மதி. ஆனால் பாடம் முடிந்துவிடவில்லை. இரண்டாம் அரிய உணர்வு, கோபத்தின் வேர் உன்னுளே உள்ளது. அடுத்து அவர்கள் ஒரு பெரிய ஆற்றை அடைந்தார்கள். அங்கே ஒரு இளைஞன், ஒரு படகோட்டி, பயணிகளை அக்கறை சேர்க்கும் படகு விடுவதற்காக அதிக கட்டணம் வசூலித்துக் கொண்டிருந்தான். ஒரு வயதான பெண்மணி கட்டணம் கூடுதல் என்று சொன்னபோது அவன் கத்தினான்.
கட்டணம் இதுதான், போக மாட்டேன் என்கிறாயா? நீரில் இறங்கி நடந்து போ. அனுருத்தாவின் உள்ளம் குமுறியது. இந்த அநீதியை பார்க்க முடியவில்லை. இந்த இளைஞனை நான் சரிப்படுத்த வேண்டும் என்று உறுதி பூண்டார். புத்தர் அவரது தோளை பிடித்து நிறுத்தினார். அனுருத்தா, கோபத்தை தூண்டும் நிகழ்வுகள் வெளியே எப்போதும் இருந்து கொண்டே இருக்கும். ஆனால் கோபத்தின் விதை உன் உள்ளத்தில்தான் புதைந்து கிடக்கிறது. வெளியே உள்ள களைகளை களைய முயல்வதை விட உள்ளே இருக்கும் விதையை அகற்று. படகோட்டியிடம் புத்தர் சென்றார். அவன் இன்னும் கோபாக்கின்னே இருந்தான். புத்தர் புன்னகையோடு கேட்டார், தம்பி, நீ வாழ்க்கையில் என்ன விரும்புகிறாய்? மற்றவர்களின் கோபமா அல்லது அவர்களின் நன்றியும் மரியாதையும்? இளைஞன் திடுக்கிட்டான். நன்றிதான் தேவரே, ஆனால் இந்த பணம். பணம் தேவைதான், ஆனால் மரியாதையை விலைக்கு வாங்க முடியுமா? இன்று நீ இந்த அம்மாவிடம் கோபப்பட்டாய். அவள் இன்றிரவு வீட்டில் உன்னை பற்றி கெட்ட பெயராகச் சொல்வாள். நாளை அவளுடைய மகன், மருமகள், பேரக்குழந்தைகள் கூட உன்னிடம் படகு எடுக்க வரமாட்டார்கள். நீ ஒரு நிமிட கோபத்தில் பல வருட நற்பெயரையும் வாடிக்கையையும் இழக்கிறாய். இது ஞானமான வியாபாரமா? இளைஞனின் முகம் வெட்கத்தில் குன்றியது. அவன் வயதான பெண்மணிக்கு மன்னிப்பு கேட்டான். சாதாரண கட்டணத்தை வாங்கிக் கொண்டு படகில் ஏற்றினான். அனுருத்தா இதை பார்த்து கொண்டே இருந்தார். புத்தர் சொன்னார், கோபம் வரும்போது இது ஏன் நடக்கிறது என்று வெளியே பார். இந்த உணர்வு ஏன் எழுகிறது என்று உள்ளே பார். வெளியேயுள்ள காரணங்களை நீ கட்டுப்படுத்த முடியாது. ஆனால் உள்ளேயுள்ள பதிலை நீ தேர்ந்தெடுக்க முடியும். மூன்றாம் அரிய உணர்வு, பிரதிபலிப்பு மற்றும் பொறுமை. அவர்கள் கிராமத்தை அடைந்தார்கள். அங்கே ஒரு செல்வந்தரின் வீட்டு வாசலில் ஒரு நாய் தொடர்ந்து குரைத்துக் கொண்டிருந்தது. வீட்டுக்காரர் வெளியே வந்து கல்லால் அதை அடித்து ஓட்டினார். நாய் ஊளையிட்டது. புத்தர் அந்த செல்வந்தரை நோக்கி நடந்தார். நண்பரே, நாய் ஏன் இவ்வளவு நேரம் குரைத்தது? தெரியாது பிக்கு. எப்போது வந்தாலும் குரைக்கும். என் நரம்புகளை கலைக்கும். அது உன்னை தெரிந்து கொள்ள விரும்புகிறதா அல்லது பயமா? பயந்துதான் இருக்கும் என்றார் செல்வந்தர். பயத்தை அடிப்பதால் பயம் போகுமா அல்லது அது மேலும் வலுப்பெறுமா என்று புத்தர் கேட்டார். அவர் பதில் சொல்லவில்லை. புத்தர் தொடர்ந்தார். இந்த நாய் முன்பிறவியில் ஒரு கோபம் மிகுந்த மனிதனாக இருந்திருக்கலாம். அதன் பழைய பழக்கம்தான் இப்போது குரைப்பதாக வெளிப்படுகிறது. நீ அதை அடிப்பது அதன் கோபத்தில் எரிபொருளை ஊற்றுவது போலாம். நீ பொறுமை காட்டி ஒருபிடி அன்னமிடுகிறாய் என்றால் அதன் பயம் தணியும். பயம் தணிந்தால் குரைப்பும் தணியும். இந்த வார்த்தைகள் அனுருத்தாவின் இதயத்தை தொட்டன. அவர்தாம் எத்தனை முறை பயம், அநீதி, அபத்தம் என்று தோன்றிய சூழ்நிலைகளில் கோபம் என்ற குரைப்பால் பதிலளித்திருக்கிறார். அன்று மாலை கிராமத்து மண்டபத்தில் புத்தர் அனுருத்தா மற்றும் கிராம மக்களுக்கு ஒரு உபதேசம் கொடுத்தார். மக்களே, கோபத்தை கட்டுப்படுத்த முதலில் அதை புரிந்து கொள்ள வேண்டும். கோபம் ஒரு வெப்பம். அது எரியும் போது எல்லாவற்றையும் சாம்பலாக்கும். ஆனால் அந்த நெருப்பை அணைக்க நாம் தண்ணீரை போல் மாற வேண்டும். நான்காம் அரிய உணர்வு, காரணத்தை ஆராயுங்கள். யாரோ உன்னை திட்டினால் முதலில் நில்.
இந்த வார்த்தைகள் உண்மையா என்று கேள். உண்மையாக இருந்தால் கோபப்படுவதற்கு பதிலாக திருத்திக் கொள். உண்மையில்லை என்றால் அது உன்னை சாராது, அது அவர்களின் தவறான கண்ணோட்டம். அப்படியென்றால் கோபம் ஏன்? ஐந்தாம் அரிய உணர்வு, அனுதாபத்தை வளர்த்துக் கொள்ளுங்கள். உன்னை கோபப்படுத்தியவர் தனக்கு தெரியாமலே தன் விஷத்தால் தானே தீப்பு அடைந்திருக்கிறான். அவன் துயரில், கோபத்தில், பயத்திலிருந்து இப்படி பேசுகிறான். அவனுக்கு அனுதாபப்படு. ஒரு நோயாளிக்கு கோபப்பட மாட்டாய் அல்லவா? அவனும் மனதளவில் நோயாளிதான். ஆறாம் அரிய உணர்வு, பிரதிபலிப்புக்கு நேரம் கொடுங்கள். கோபம் வரும்போது உடனடியாக பதில் சொல்லாதே. 3 முறை மூச்சை விடுவித்து எடுத்துக்கொள். அந்த நேரத்தில் உன் மனதின் குளிர்ச்சியை திரும்ப பெற முடியும். ஒரு கோபக்காரனின் வார்த்தைகள் எப்போதும் விரும்பத்தகாத விளைவுகளைத்தான் உண்டாக்கும். ஏழாம் அரிய உணர்வு, நீயே மாற்றம். உலகம் கண்ணாடி போல். நீ சிரித்தால் அது உனக்கு சிரிக்கும். நீ கோபித்தால் அதுவும் கோபித்துக் கொண்டே இருக்கும். நீ மாறினால் உன் சூழலும் மாறும். கோபத்தை வெளிப்படுத்துவதை விட அமைதியை பரப்புவது பெரிய வீரம். அனுருத்தா இந்த உபதேசங்களை தனது இதயத்தில் பொறித்து கொண்டார். ஆனால் அன்றிரவு ஒரு சோதனை நடந்தேறியது. கிராமத்தில் ஒரு போட்டி இருந்தது. ஒருவன் அனுருத்தாவின் மீது பொய் கூறி அவரை பற்றி கிராமத்தில் வதந்தி பரப்பினான். இதை கேட்ட அனுருத்தா மீண்டும் கோபத்தின் சூறாவளியில் சிக்கினார். அவர் அந்த மனிதனை எதிர்கொள்ள புறப்பட்டார். வழியில் புத்தர் நின்றார். எங்கே அனுருத்தா? பகவன், ஒருவன் என்னை குறித்து பொய் பேசுகிறான். நான் அவனிடம் வாதிட வேண்டும். நல்லது. ஆனால் வாதிடுவதற்கு முன் ஒரு சோதனை செய்வோம். நீ ஒரு பையில் நிறைய சாணத்தை நிரப்பிக் கொண்டு வா. குழப்பமாக இருந்தாலும் அனுருத்தா அப்படியே செய்தார். இப்போது அந்த பையை உன் தோளில் போட்டுக்கொள், கிராமத்தை சுற்றி வா. அனுருத்தா செய்தார். மக்கள் விசித்திரமாக பார்த்தார்கள். பையின் கணம், துர்நாற்றம். அவர் சோர்வாக புத்தரிடம் திரும்பினார். பகவன், இந்த பையின் வாடை, கணம், நான் சோர்வாகிவிட்டேன். புத்தர் கேட்டார், அனுருத்தா, கிராமத்தில் உள்ளவர்கள் உன்னை பற்றி என்ன சொன்னார்கள்? சிலர் சிரித்தார்கள், சிலர் வெறுத்து பார்த்தார்கள், சிலர் இந்த முட்டாள் என்ன செய்கிறான் என்றார்கள். நீ என்ன செய்தாய்? நான் எவரிடமும் பேசவில்லை. விரைவாக நடந்து இங்கே வந்துவிட்டேன். ஏன்? ஏனெனில் இந்த சாணம் மிகவும் அருவருப்பானது. அதை வைத்துக்கொண்டு யாருடன் பேசுவது? புத்தர் புன்னகைத்தார். அனுருத்தா, மற்றவர்களின் பொய்கள், தவறான கருத்துக்கள், கோபத்தை தூண்டும் சொற்கள், இவையெல்லாம் இந்த சாணம் போன்றவை. நீ அதை தூக்கிக் கொண்டு ஒவ்வொருவரிடமும் சென்று, பார், இது சாணம் என்று காட்டினால் அது உன் நேரத்தை வீணாக்கும், உன்னை அசிங்கமாக்கும், மேலும் அருவருப்பை தரும். அதை வைத்துக் கொண்டு நீ யாரிடம் பேசினாலும் அந்த துர்நாற்றம் உன்னையே சூழும். சிறந்த வழி அந்த பையை இறக்கி எறிந்துவிட்டு உன் வழியில் செல்வதுதானே. எட்டாம் அரிய உணர்வு, விட்டு கொடுப்பதே வெற்றி. அனுருத்தாவுக்கு மின்னல் போன்ற ஒரு புரிதல் ஏற்பட்டது. அவர் தலையில் இருந்த சுமை குறைந்தது போல் ஃபெல்ட். அவர் அந்த பையை கீழே இறக்கி எறிந்தார். பகவன், புரிந்துவிட்டது. மற்றவர்களின் எதிர்மறை வார்த்தைகளை நாம் தூக்கிச் சுமந்து கொண்டிருப்பதே கோபத்தின் மூலம்.
அதை விட்டுவிட்டால் நாம் சுதந்திரமாகி விடுவோம். அது மட்டுமல்ல அனுருத்தா, நீ அதை விட்டுவிடும் போது அந்த எதிரியின் சொற்கள் உன்னை பாதிக்க முடியாது. அவன் தனது விஷத்தை தானே விழுங்க வேண்டியதிருக்கும். இதுதான் உண்மையான வெற்றி. சண்டையில் வெல்வதை விட சண்டையே இல்லாமல் இருப்பதில்தான் மகிமை உள்ளது. ஒன்பதாம் அரிய உணர்வு, உள்ளமைதியே உன்னுடைய கோட்டை. அன்று முதல் அனுருத்தா மாறத் தொடங்கினார். கோபம் வரும்போது அவர் அதை ஒரு மேகம் போல வரவேற்று அது தானாக மறைந்து போக அனுமதித்தார். அவர் தமது உள் அமைதியை ஒரு கோட்டையாக கட்டினார். வெளியே இருந்து வந்த கோபத்தின் அம்புகள் அந்த கோட்டையை ஊடுருவ முடியவில்லை. மாதங்கள் கடந்தன. ஒரு நாள் அந்த கிராமத்திலிருந்து அதே குட்டை மனிதர் துறவியாக மாறிய அனுருத்தாவை பார்க்க வந்தார். பிகு அனுருத்தா, நீங்கள் மிகவும் மாறிவிட்டீர்கள். உங்கள் முகத்தில் ஒரு ஒளி, ஒரு அமைதி என்றார். அனுருத்தா புன்னகைத்தார். நண்பரே, கோபம் ஒரு இருட்டறை. அதிலிருந்து வெளியே வந்துவிட்டால் எல்லா இடமும் வெளிச்சமாக தெரியும். கௌதம புத்தர் அருளிய இந்த 9 அரிய உணர்வுகள் அனுருத்தாவின் வாழ்க்கையை முழுமையாக மாற்றியது. அவர் ஒரு அமைதியான, ஞானமான பிக்குவாக வளர்ந்தார். தன்னைத்தானே கட்டுப்படுத்திக் கொள்ளும் கலையை பலருக்கும் கற்பித்தார்.